இந்த மாதிரி தேர்தல் நேரத்தில் வந்து பணம் கொடுத்து அந்த வாக்காளர்களுடைய எண்ணத்தையோ இல்லை அவங்களுடைய சிந்தனையோ மடைமாற்றுறது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அதில் சீமான் சொல்லக்கூடிய கருத்தில் நானும் உடன்படுறேன். அந்த மாதிரி நீங்கள் ஒரு முன்னுதாரணம் காமிக்கும் போது மற்றவங்க செய்யும் போது என்ன பண்ண முடியும்? அதை அவர் சொல்கிற மாதிரி, சீமான் சொல்கிற மாதிரி இன்னைக்கு டிஎம்கே வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஆனால் டிஎம்கேனாவே இப்போ வந்து ஒரு டபுள் ஸ்டாண்டர்டு முன்னேற்ற கழகமாங்கிறது கூட டி ஃபார் டபுள் ஸ்டாண்டர்டான்னு கூட பல இடத்துல நான் கேட்டிருக்கேன். ஏன்னா ஒரு பக்கம் வந்து இதை வந்து எதிர்க்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஐயா நேரு அவர்கள் வந்து இந்த மாதிரி விளக்கம் கொடுக்கும் போதெல்லாம் இல்லை நாங்கள் இத்தனை சதவீதம் பட்டியலெல்லாம் வந்து ஆறு கோடி பேர்த்துக்கு நாங்கள் ஃபார்ம் கொடுத்து முடிச்சாச்சு, வேலையெல்லாம் சிறப்பாக நடந்துட்டு இருக்குன்னு இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்தாரு பார்த்தீங்களா? ஒரு பக்கம் கட்சி சார்பாக நீங்கள் போராட்டத்தை எதிர் எஸ்ஐஆர் எதிர்க்கிறீங்க, இன்னொரு பக்கம் திமுக தான் இதில் வந்து தீவிரமாக இறங்கி வந்து எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கு பண்ணுறதுக்கு பூரா கட்சி சார்பிலையும் பண்ணுறாங்க, அமைச்சரும் இது வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறது தான் ப்ரெஸ் மீட்டும் கொடுக்குறாரு. பிரிண்ட் மீடியாவுக்கும் வந்து நீங்கள் இந்த மாதிரி டைட்டில் வைக்கிறதெல்லாம் வந்து, ஏன்னா இது வந்து ஒரு தனி மனித தாக்குதல் மாதிரி, சீமான் ஒரு இழிபிறவி இல்லை இல்லை யார் வேணால் நீங்கள் எதுக்குமே நமக்கு ஏற்புடையது இல்லை. ஒரு ஒரு தத்துவத்தை குறை சொல்லிவாங்க, இல்லை வந்து ஒரு ஒரு பொதுவான ஒரு டைட்டில் வைங்க. ஒரு தனி மனித வந்து விமர்சனம் துதிப்பாடுறதோ இல்லை விமர்சனம் பண்ணுறதோ இல்லை வந்து அவதூறு பண்ணுற மாதிரியோ புத்தகங்கள் வர்றதில் எனக்கு ஏ-, ஏற்புடையது கிடையாது.
நிச்சயம்.
சீமானுடைய எதிர்நிலை மனநிலையில் யார் யார் இருக்காங்களோ அவங்க தான் படிக்க போகிறாங்க. அவங்க ஏற்கனவே சீமானுக்கு எதிர்த்து தான் வாக்களிச்சுட்டு இருக்க போகிறாங்க. அதனால அந்த புத்தகம் விட்டு அதை படிக்கிறனால சீமானுக்கு வர வேண்டிய வாக்கு வந்து அப்படியே வராமல் போயிடுங்கிறது அது எந்த அளவுக்கு அவங்க அந்த அந்த எண்ணம் நிறைவேறுங்கிறது எனக்கு தெரியல. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களை பிஎல்ஓவை அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் அங்கீகரிக்குதோ அவங்கள தான் நீங்கள் அப்பாயிண்ட் பண்ண முடியும். இப்போ சீமான் அவர்கள் வந்து இதுக்கு தகுதி இல்லாத, இல்லை இந்த போஸ்ட் வந்து இதை அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு லாக்கி இல்லாத போஸ்ட், ஆனால் இதில் வந்து இவங்க பண்ணியிருக்காங்கன்னா தாராளமாக இவங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் மேலே வழக்கு தொடுக்கலாம், அதில் தப்பு கிடையாது. ஆனால் என்னன்னா இந்த மாதிரி.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சரண்ராஜ், அட்டாசமாக இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார். சார், எஸ்ஐஆர் விவகாரம் இன்னமும் த தமிழகத்தில் வந்து தலைவிரிச்சு போயிட்டு இருக்கு. சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக எஸ்ஐஆர் விவகாரத்தில் வந்து எதிர் எதிர்ப்பு குரல் வந்து கொடுத்துட்டே வராரு. இப்போ அது இல்லாமல் என்ன விஷயம்னா, இன்னொரு ஒரு க ஒரு படி மேலே போயிட்டு இப்போது பீகார் எலெக்ஷனில் எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து பத்தாயிரம் வந்து பாஜக கூட்டணி வந்து கொடுத்தாங்க மக்களுக்கு. இங்கே வந்து திமுகவும் என்ன பண்ணுன்னா எலெக்ஷன் முன்னாடி பதினைந்தாயிரம் கொடுக்குன்ற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சு திமுக வந்து எஸ்ஐஆர் எதிர்ப்பது போல் வந்து நாடகம் மாதிரி இங்கே எஸ்ஐஆர் பணிகளை வந்து துரிதமாக செய்யறது திமுகவாக தான் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயமா பார்க்கலாம். அது ஒன்று வந்து எஸ்ஐஆர், இன்னொன்று வந்து தேர்தல் நேரத்தில் பணம் கொடுக்கறது. தேர்தல் நேரத்தில் பணம் கொடுக்கறதுங்கிறது வந்து எனக்கு உடன்பாடு இல்லாத விஷயம். அது வந்து சட்டப்பூர்வமாகவே அதை அணுகலாம். அதுவும் அங்கே பீகாரில் இருக்கக்கூடிய ஜன்ஸ்வராஜ் சேர்ந்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பணம் வந்து வேர்ல்டு பேங்க்லேருந்து வந்தக்கூடிய ஃபண்டுலேருந்து டைவர்ட் பண்ணி தான் இதில் கொடுத்துருக்காங்க, இது ப்ராஜெக்ட்டுக்கு இல்லாததுன்னு. ஆனால் எங்கே அவர் பல்ட்டி அடிக்கிறாருன்னா சொல்கிறவர், இது வந்து நாங்கள் சொல்கிறது உண்மையாகவும் இருக்கலாம் பொய்யாகவும் இருக்கலாம், எங்களுக்கு தெரியாது, உண்மையாக இருந்தால் நடவடிக்கை எடுங்க, பொய்யா இருந்தால் எங்களை மன்னிச்சுக்குங்கன்றார். அப்போது எந்த அர்த்தத்தில் வந்து அது ஜன்ஸ்வராஜ் கட்சி அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் இதே வந்து முதல்ல தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கும்போது கூட அந்த டைமில் திராவிட முன்னேற்ற கழகம் கலர் டிவியெல்லாம் டிஸ்பர்ஸ் பண்ணும்போது அதை வந்து எலெக்ஷன் கமிஷன் நிறுத்தினாங்க. அதுக்கு ஒரு இன்னொரு தேர்தலில் முன்னாடி பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து அந்த ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டி எல்லாம் விவசாயிகளுக்கு கொடுக்கறத நிறுத்திட்டு அதை வந்து கேஷ் டிரான்ஸ்ஃபராக பண்ணலாங்கும் போது அதையும் வந்து தேர்தல் ஆணையம் வந்து அப்போ வந்தியுமே வந்து தடுத்து இருந்துச்சு. ஸோ இது வந்து எலெக்ஷன் டைமில் இந்த மாதிரி வந்து ஒரு இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை வந்து அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்ங்கிறது வந்து லட்சக்கணக்கான மக்கள், ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்று ஒன்றே கால் கோடி மக்கள் மகளிருக்கு வந்து நீங்கள் இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்கும் போது அது கட்டாயமாக அந்த வாக்கு வரதில் வந்து ஒரு மாற்றம் என்ன என்ன மாற்றத்தை ஏற்படுத்துறதுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை.
மாற்றத்தை ஏற்படும்,
ஆனால் அது மட்டுமே தான் இன்றைக்கி பீகாரில் ஜெயிக்கிறதுக்கு உதவுதாங்கிறதாலும் அதுவும் என்னுடைய உடன்பாடுல பல காரணங்கள் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி தேர்தல் நேரத்தில் வந்து பணம் கொடுத்து அந்த வாக்காளர்களுடைய எண்ணத்தையோ இல்லை அவங்களுடைய சிந்தனையோ மடைமாற்றுறது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. அதில் சீமான் சொல்லக்கூடிய கருத்தில் நானும் உடன்படுறேன். அந்த மாதிரி நீங்கள் ஒரு முன்னுதாரணம் காமிக்கும் போது மற்றவங்க செய்யும் போது என்ன பண்ண முடியும்? அதை
தடுக்கவும் முடியாது.
அவர் சொல்கிற மாதிரி, சீமான் சொல்கிற மாதிரி இன்றைக்கி டிஎம்கே வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஆனால் திமுகனால கொடுக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி ஏற்கனவே வந்து கவர்மெண்ட்டில் பணம் இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கோம். மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் கடந்த மூணு வருஷமாக வந்து கோர்ஸ் முடித்தவங்களுக்கு ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டும் மார்க் ஷீட்டும் பிரிண்ட் அடித்து கொடுக்கறதுக்கு காசு இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அந்த படித்தவங்களுக்கு வந்து நீங்கள் மே மேற்படிப்பு எனக்கு போய் சேரணும்னா உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் வேணும், வேலைக்கு போகிறனாலும் உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் வேணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட கூட நீங்கள் மேற்படிப்புக்கு வரங்க வர ஒரு அட்மிஷன் காமிங்க, வேலைக்கு போகிறீங்களான்னு அப்பாயின்மெண்ட் லெட்டர் காமிங்கிறத கேட்டு அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து செலக்டிவாக பிரிண்ட் அடித்து கொடுக்குற அளவுக்கு இன்றைக்கி பொருளாதார நிலைமை வந்து தமிழ்நாட்டில் சீர்கெட்டு கிடக்குது. இதுதான் வந்து கல்வியில் உயர்ந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாடு.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு.
டிகிரி முடிச்சவங்களுக்கு மார்க் ஷீட் கொடுக்க முடியாத அவல நிலை. இன்றைக்கி எத்தனை வந்து பேராசிரியர்கள் வந்து இன்றைக்கி வேக்கன்சி இருக்குது சொல்லிக் கொடுக்க முடியாத அளவுக்கு. வா பள்ளிக்கூடங்களில் ஆசிரியர்கள் பதவி எத்தனை பதவிகள் வேக்கண்ட்டாக இருக்குது. ஸோ அப்போ
டிஎன்பிஎஸ்சியில் முப்பதாயிரம் மேலே காலி பண்ணி
அப்போ அப்போ இத்தனை இருக்கும்போது இதுக்கெல்லாம் வந்து காசு இல்லாதனால தான் அவங்க வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. அப்போ எலெக்ஷனுக்கு வந்து இன்றைக்கி பதினஞ்சாயிரம் கோடி நீங்கள் கொடுக்கணுன்னா எப்படி பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுக்கணும் போது ரெண்டு ரெண்டு லட்சம் கோடி வேணும் உங்களுக்கு, ரெண்டு கோடி குடும்பங்களுக்கு கொடுக்குறதுனா எங்கேருந்து போய் கொடுப்பீங்க நீங்கள்?
பதினஞ்சாயிரம் ரூபாய், கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி, ரெண்டு லட்சம் கோடி கோடி
அப்போ வந்து இவங்க கொடுக்கணும்னு பிரியப்பட்டாலும் வந்து கொடுக்கறதுக்கு காசு இல்லை. சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும், சட்டியிலேயே இல்லையே, எங்கேருந்து தூக்கி கொடுப்பீங்க? ஸோ இது ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் எஸ்ஐஆர்னு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பார்வை எஸ்ஐஆர் கட்டாயமாக வேணும். சீமானுடைய கருத்துலேருந்து நான் முரண்பட்டு நிற்கிறேன் இந்த இடத்துல. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எஸ்ஐஆர்னுடைய தேவை என்னன்னா, அதனுடைய நோக்கம் என்னன்னா, ஏன்னா இதில் வந்து மூணு வகையான ரிவிஷன் பண்ணுறாங்க. ஒன்று special summary revision, special intensive revision, partly summary, partly intensive. இந்த மாதிரி மூணு வகையான வாக்காளர் திருத்த ப பணிகள் வந்து நடைபெறும். இந்த சம்மரி ரிவிஷனுங்கிறதான் நார்மலாக எப்பயும் நடக்கிறது. வந்து ஒவ்வொரு வருஷமும் பண்ணிட்டு அந்த ஜனவரி ஒன்றாம் தேதி அனைத்து மாநிலங்களுமே பட்டியல் வந்து வெளியிடுவாங்க. அது என்னன்னா, இருக்கக்கூடிய பட்டியலில் நீக்கம், சேர்த்தல், கூட்டல், கழித்தல் இவ்வளவுதான். ஆனால் இருக்கக்கூடிய பட்டியல் சரியானதான்னு அதில் பார்க்க மாட்டாங்க.
சரி,
இப்போ இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இந்த எஸ்ஐஆருங்கிறது என்னன்னா, இருக்கிறதே சரியா இருக்குதாங்கிறத வேலிடேட் பண்ணுறது. அப்போ இந்த வேலிடேஷன் வந்து ரொம்ப முக்கியம் நமக்கு. அப்போ எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து ஒரு புதுசாக வாக்காளர் வராங்கன்னா என்னை வாக்காளர் பட்டியலில் சேர்த்திக்கங்கன்னு அரசியல் ஆர்வம் இருக்கக்கூடிய இளைஞர்கள் போய் ஃபார்ம் சிக்ஸ் படிவத்தை கொடுத்து இன்னைக்கு வந்து மெம்பர்ஷிப் சேர்றதை பார்க்குறோம். இன்னைக்கு எத்தனை பேர் அந்த வீட்டில் இறந்து போயிருக்காங்க இல்லையா நபர்கள். இன்னைக்கு எத்தனை பேர் மெனக்கெட்டு போய் தேர்தல் கமிஷனில் போய் எங்கள் வீட்டில் இன்னார் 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 இறந்துட்டாரு, அவரை வந்து நீங்கள் வாக்காளர் பட்டியலிருந்து அவருடைய பெயரை வந்து நீங்கள் நீக்கம் பண்ணிருங்கன்னு எத்தனை பேர் வந்து மெனக்கெட்டு போய் நிற்பாங்க?
நிச்சயம்.
நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஒரு வீட்டில் வந்து ஒரு நபர் இறந்துட்டாருன்னா அவர் இறந்துட்டாரு, எனக்கு வந்து இறப்பு சான்றிதழ் கொடுங்கன்னு சொல்றதுக்கு நிறையா நடக்க வேண்டியதாக இருக்குது அவங்களுக்கு. ஏன்னா அந்த இறப்பு சான்றிதழ் தேவைப்பட்ட ஒரு சான்றிதழ். அந்த தேவையான சான்றிதழ், ஒரு வாரிசு சான்றிதழ் வாங்குறதுக்கோ இல்லை வந்து பேங்க்லேயே என்னென்ன இருக்கோ அத்தனைக்கும் சொத்து பரிமாற்றம் எல்லாத்துக்குமே இந்த இறப்பு சான்றிதழ் வேணும். அதை வாங்குறதுக்கே இவங்க நடையா நட நடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது ஒரு ஓட்டர்ல இருந்து இவரை நீக்கிருங்கிற அந்த முனைப்பு வந்து மக்கள்கிட்ட இருக்காது. அதை அதை போய் செய்யணுங்கிற ஒரு சிந்தனை கூட வந்து மக்கள்கிட்ட வராது. புரியுதா இல்லையா? இப்போ இப்போ எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் தவறுனாரு, நான் போய் எழுதி கொடுக்கல எங்கள் அப்பா அவங்களுடைய பெயரை வந்து நீக்குங்கன்னு. இப்போ எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுக்கும்போது அவங்க இறந்துட்டாங்கிறதுனால அந்த ஃபார்ம் வேண்டானே சொல்லியாச்சு. அப்போ இந்த மாதிரி வரும்போது இப்போ நான் வந்து மெனக்கெட்டு போய் எங்கள் அப்பா இறந்துட்டாரு, நீங்கள் அவர் வந்து நீக்குங்கிறது வந்து செய்யணும். ஆனால் எத்தனை பேர் அந்த மாதிரி செய்வாங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு.
இன்னொன்று சார், இதில் இந்த தகுதி வாய்ந்த அதிகாரிகளை வந்து நியமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் சார்பில் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடியில் பணியாற்றக்கூடியவங்களையோ இல்லை உணவு பரிமாறக்கூடிய அங்கன்வாடிகளிலோ ஸ்கூலில் உணவு பரிமாறக்கூடியவங்களோ தான் அதில் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு எந்த அளவுக்கு இதில் புரிதல் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லல. அதையும் ஒரு குற்றச்சாட்டாகவே வைக்கிறாங்க naam tamizhar சார்பில் வந்து தகுதி வாய்ந்த அதி அதிகாரிகளை வந்து அரசாங்கம் வந்து நியமனம் பண்ணலை அப்படின்னு சொல்லி. இது சரியான ஒரு
இல்லை, அது வந்து சில இடத்துல அந்த மாதிரி இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பிஎல்ஓஸ் எல்லாமே பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்னு அவங்க அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. அவங்க அப்பாயிண்ட் பண்ணும்போது எந்தெந்த அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களை பிஎல்ஓவை அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் அங்கீகரிக்குதோ அவங்கள தான் நீங்கள் அப்பாயிண்ட் பண்ண முடியும். இப்போ சீமான் அவர்கள் வந்து இதுக்கு தகுதி இல்லாத, இல்லை இந்த போஸ்ட் வந்து இதை அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு லாக்கி இல்லாத போஸ்ட், ஆனால் இதில் வந்து இவங்க பண்ணியிருக்காங்கன்னா தாராளமாக இவங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் மேலே வழக்கு தொடுக்கலாம், அதில் தப்பு கிடையாது.
ஆனால் என்னன்னா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களை தான் பணியில் அமர்த்துறாங்க. அந்த பணியில் அமர்த்தினதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து. அப்போ அந்த ட்ரைனிங் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சரியான முறையில், ஏன்னா இப்போ நம்மளே வந்து ஒரு ட்ரைனிங் எடுக்கிறோம்னாக்கா அதில் வந்து ஒரு ஐம்பது பேர் இருக்காங்கன்னா ஐம்பது பேரும் ஒரே மாதிரி படிச்சிட மாட்டாங்க. அந்த ட்ரைனிங் கிளாஸ்ல இப்போ ஒரு மா ஒரு பள்ளிக்கூடத்தில் ஐம்பது மாணவர்கள் இருக்காங்க, வாத்தியார் ஒரே வாத்தியார் தான். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய புரிதலுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய மதிப்பெண்கள் வந்து வேறுபடும், பாடங்கள் படிக்கக்கூடிய பாடத்தை பற்றி புரிஞ்சுக்கக்கூடிய திறன் வேறுபடும். அப்படி திறன்கள் வேறுபடலாமே ஒழிய அவங்க வந்து அந்த ட்ரைனிங்கை வந்து பத்த கரெக்டாக பண்ணியிருக்காங்களா இல்லையாங்கிறது எவால்வேஷன் மெக்கானிசம் என்ன வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடியதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க வெறும் பிஎல்ஓ மட்டும் இல்லை, அரசியல் கட்சிகள் சார்ந்த பிஎல்ஏ பூத் லெவல் ஏஜென்ட்டும் இதில் அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. இப்போ பீகாரில் நடந்து முடிஞ்சதில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு கட்சிகளை சார்ந்த ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தி எட்நூற்றி பதிமூணு பூத் லெவல் ஏஜென்ட் இந்த பணியில் வந்து அவங்கள க பிஎல்ஓஸ் கரெக்டாக வேலை செய்கிறாங்களான்ட்டு, அதே மாதிரி அந்த வாக்காளர்களுக்கு வந்து அதை போய் நிரப்பி கொடுக்குற அந்த படிவத்தை நிரப்பி கொடுக்குறதாகட்டும் எல்லாமே. ஏன்னா இப்போ ஒரு எலெக்ஷன் வந்துட்டா அந்த வாக்காளர் பட்டியல் வச்சு தானே போய் ஒவ்வொரு கட்சியும் போய் காசு கொடுக்குது, கொடுக்குதா இல்லையா?
நிச்சயமா.
அப்போ அதை வச்சு நீங்கள் பண்ணும்போது இதுக்கு போய் உதவுறதுக்கு என்ன? அப்போ அது தாராளமாக அவங்க வந்து உதவுவாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியும் அவங்க பூத் லெவல் ஏஜென்ட்டை வச்சு இது செய்யணுங்கிறேன் நான். இப்போ நீங்கள் திமுக தான் இதை போய் செய்யறதுன்னு விட்டுறலாமா? நீங்களும் உங்களுக்கு போங்க, உங்கள் பூத் லெவல் ஏஜென்ட்டுகளை அனுப்புங்க. நீங்கள் ஒரு ஆள் கூட போகும்போது எப்படி வந்து திமுக காரங்க தப்பு பண்ணிட முடியும்? அப்போது இவங்க தப்பே பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மீறி போனால் என்ன பண்ணுவாங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்களுடைய வாக்கை நீக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நாம் தமிழருக்கு யார் யாருக்கு வாக்களிப்பாங்கன்னு அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியுமா தெரியாதா? நாம் தமிழர் நிர்வாகிகளுக்கு கட்டாயமாக தெரியும்.
நிச்சயம் தெரியும்.
அப்போது இவங்க இந்த டிராஃப்ட் ரோல், இப்போ இந்த முப்பது நாளுங்கிறது வந்து இந்த முப்பது நாள் மட்டும் இல்லை, இப்போ நவம்பர் நாலுலேருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் இந்த ஃபார்மை விநியோகம் பண்ணி அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி திருப்பி வாங்கிக்கிறாங்க. வாங்கினதுக்கப்புறம் டிசம்பர் ஒன்பதாம் தேதி வந்து இது வந்து டிராஃப்ட் ரோல் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. அந்த டிராஃப்ட் ரோலில் வந்து நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் வாக்காளராக இருந்தாலும் சரி, எந்த கட்சியினுடைய பூத் ஏஜென்ட்டாக இருந்தாலும் அவங்க இந்த டிராஃப்டை பொறுத்து அந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதி பப்ளிஷ் பண்ணுற போகிற டிராஃப்டில் ஏதாவது அப்ஜெக்ஷன், ஏதாவது கிளைம் இருந்துச்சுன்னா யார் வேணால் அதை வந்து ஃபைல் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு உங்கள் ஓட்டு இருக்குது, உங்கள் ஓட்டு இல்லை, நீங்களும் அதை ஃபைல் பண்ணலாம். இல்லை என் ஓட்டு இருக்குது, இது ஓட் ஃபைல் இல்லாமல் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அதுக்கு வந்து அப்ஜெக்ஷன் ஃபைல் பண்ணலாம். இல்லை ஒரு இன்னொரு கட்சியை சார்ந்த பூத் லெவல் ஏஜென்ட்டுங்க கூட, இப்போ நீங்கள் வந்து நாம் தமிழர் ஆதரவாளர்னா அவங்க உதவலாம். இல்லை எந்த கட்சியினுடைய பூத் லெவல் ஏஜென்ட் வேணாலும் அதை உதவலாம். அது வந்து டிசம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜனவரி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த ப்ராசஸ் நடக்கும், அப்ஜெக்ஷன் அண்ட் கிளைம்ஸ்ன்னு சொல்லிட்டு. டிசம்பர் ஒன்பதாம் தேதியிலிருந்தே ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் இந்த மாதிரி கிளைம்ஸ் அப்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கறதுல வந்து ஹியரிங் அண்ட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்ன்னு இருக்குது. அது டிசம்பர் ஒன்பதாம் தேதியில இருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நடக்கும். அறுபது நாள் அதுக்கு வந்து சற்றேறக்குறைய ஆல்மோஸ்ட் ஒரு ரெண்டு மாதம் காலகட்டங்கள் அதில்.
ரெண்டு
அது இந்த இது ப்ராசஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பிப்ரவரி ஏழாம் தேதி தான் வந்து உங்களுக்கு ஃபைனல் எலக்டரல் ரோலை வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. அப்போ உதாரணத்துக்கு இப்போ வந்து இல்லை நாங்கள் வந்து இதில் ஓட்டு இல்லைங்கிறது போனாலும் நீங்கள் கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஃபார்ம் வாங்கலைனாலும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஃபார்ம் சிக்ஸை வச்சு நீங்கள் புது வாக்காளராக கூட நீங்கள் எப்பயும் ஒரு புதுசாக ஒரு பையன் பதினெட்டு வயசு முடியுது, அவன் வாக்காளராக பதிவு பண்ணுறானா இல்லையா, பண்ண முடியுதா இல்லையா?
பண்றாங்க,
அந்த மாதிரி உங்களுக்கு எப்படியாவது அந்த மாதிரி ஏதாவது அவங்க தில்லாலங்கடி வேலை பண்ணுனா கூட நீங்கள் இந்த ஃபார்ம் சிக்ஸை வச்சு மறுபடியும் நீங்கள் போய் என்ரோல் பண்ணிக்கலாம். இது வந்து ஒன்றும் பெரிய உங்களை எல்லாம் கட்டம் கட்டி இந்த எஸ்ஐஆர் மூலியமாக வாக்கே இல்லாமல் போயிடுவாங்கிற அளவுக்குலாம் இல்லை. நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வாக்குக்கு காசு கொடுக்குறாங்களா இல்லையா?
நிச்சயம் கொடுக்குறாங்க,
அப்போ இந்த வாக்காளர்கள் வந்து இந்த அவங்களுடைய ஃபார்மை வந்து வாங்காமல் விட்டுருவாங்களா, ஃபில் பண்ணி கொடுக்காம விட்டுருவாங்களா?
ஃபில் பண்ணி கொடுக்குறாங்க,
அது வேற இப்போ புதுசாக வேற விஜய் வேற இந்த தடவை தேர்தலுக்கு உள்ளார வராரு. அப்போ வாக்குக்கு ஐநூறு ஆயிரம் இருக்கிறது இப்போ ஆயிரம் ரெண்டாயிரம் மாறும். அப்போ வாக்காளர்கள் வந்து இந்த காசை இலக்க இப்போ ஓட்டுக்கு இவங்களுக்கு அந்த ஓட்டு சீட்டு இல்லைன்னா இந்த காசு கிடைக்குமா அவங்களுக்கு?
கிடைக்காது.
அப்போ பொதுமக்களும் இதில் வந்து மும்முரமாக இருக்கணும். வாக்குக்கு காசு வாங்குறது ரொம்ப ரொம்ப தவறு. ஆனால் பொதுமக்களுடைய இது என்னன்னா, இந்த வாக்குக்கே உங்ககிட்ட இல்லைன்னா உங்களுக்கு அந்த காசு கூட கிடைக்காதுங்கிறனால பொதுமக்களும் ரொம்ப மும்முரமாக தீவிரமாக தான் இதில் ஈடுபட்டிருப்பாங்க. யாரும் அவங்களுடைய வாக்கை வந்து அவ்வளோ சுலபமாக நீக்கிறதுக்கெல்லாம் விட்டுற மாட்டாங்க.
குறி குறிப்பாக சீமான் அவர்கள் இந்த திமுக மேலே வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு எப்படி சார் பார்க்குறீங்க?
அப்படிதான் நான் பார்க்குறேன்.
எதிர்க்க எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறாங்க, ஆனால் துரிதமாக வேலை செய்கிறாங்க.
என்னது? ஆமாம்மா, இது டிஎம்கேனாவே இப்போ வந்து ஒரு டபுள் ஸ்டாண்டர்டு முன்னேற்ற கழகமாங்கிறது கூட டி ஃபார் டபுள் ஸ்டாண்டர்டான்னு கூட பல இடத்துல நான் கேட்டிருக்கேன். ஏன்னா ஒரு பக்கம் வந்து இதை வந்து எதிர்க்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஐயா நேரு அவர்கள் வந்து இந்த மாதிரி விளக்கம் கொடுக்கும்போதெல்லாம் இல்லை நாங்கள் இத்தனை சதவீதம் பட்டியலெல்லாம் வந்து ஆறு கோடி பேர்த்துக்கு நாங்கள் ஃபார்ம் கொடுத்து முடிச்சாச்சு, வேலையெல்லாம் சிறப்பாக நடந்துட்டு இருக்குன்னு இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்தாரு பார்த்தீங்களா, அந்த நாற்பத்தி நாலு லட்ச ரூபாய் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தான் கொடுத்தாங்க, நான் கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்தாரு பாருங்க. அந்த இன்டர்வியூல பக்கத்தில் செந்தில் பாலாஜி உட்காந்துட்டு இருக்கும்போது இந்த கேள்விகள்லாம் கேட்கப்படுது. என்ன இந்த மாதிரி இருக்கும்போது இல்லை அவர் தெளிவாக சொல்றாரு, இல்லை நாங்கள் இந்த மாதிரி ஃபார்ம் எல்லாம் படிவம் கொடுத்துக்கிட்டோம், எல்லாமே சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது, எஸ்ஐஆர் ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத சொல்றாரு. அப்போ இது ஒரு பக்கம் கட்சி சார்பாக நீங்கள் போராட்டத்தை எதிர் எஸ்ஐஆர் எதிர்க்கிறீங்க, இன்னொரு பக்கம் திமுக தான் இதில் வந்து தீவிரமாக இறங்கி வந்து எஸ்ஐஆர் ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கு பண்ணுறதுக்கு பூரா கட்சி சார்பிலையும் பண்ணுறாங்க, அமைச்சரும் இது வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறது தான் ப்ரெஸ் மீட்டும் கொடுக்குறாரு. அப்போ இது டபுள் ஸ்டாண்டர்டு தானே.
மக்கள் இதை எப்படி எதிர்கொள்ளிக்க நினைக்கிறீங்க சார்? இது
மக்கள் வந்து இது அப்பட்டமான அரசியல்ங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இன்னைக்கு வந்து திமுக வந்து குறிப்பாக ஒன்றை எதிர்க்குதுனாவே அது நம்ம ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டிய தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் அது தேவையான ஒன்றா தான் இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு எஸ்ஐஆர் சிம்பிளான கேள்வி, இறந்தவங்களுக்கு வாக்கு இருக்கணுமா, நீக்கணுமா?
இருக்கக்கூடாது, நிச்சயமா
ரைட்டு. ஒரு ஆளுக்கு வந்து ஒரு தடவை ஒரு இடத்துக்கு மேலே ரெண்டு மூணு இடத்துல வாக்க உரிமை இருக்கணுமா, அவங்கள நீக்கணுமா?
இருக்கக்கூடாது,
ரைட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெளியூர்லேருந்து இங்கே வந்துட்டீங்க, ஓட்டு போடுறதுக்காக என்னால் எங்கள் ஊருக்கு சொந்த ஊருக்கு போயிட்டு செலவு பண்ணிட்டு போக முடியாது, நான் இருக்கிற இடத்துலயே எனக்கு வாக்குரிமை கொடுங்கன்னு கேட்குறீங்க, கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா?
கொடுக்கணும்.
கொடுக்கணும். இதுதான் எஸ்ஐஆர்.
நிச்சயம்.
இதுக்கு தானே எஸ்ஐஆர் எக்ஸசைஸு. அப்போ இது வந்து கட்டாயமான தேவை. இது இதுல வந்து சிறப்பாக அது இன்னும் எப்படி வந்து செயல்படுத்தணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன மாற்றம் கொண்டு வரணுங்கிறது அரசியல் கட்சிகள் பேசணும். சீமான் உட்பட போய் சும்மா ஒட்டு மொத்தமாக இது வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி எல்லாரும் பாரதிய ஜனதா எதிர்ப்புங்கிற அந்த ஒரு அந்த ஒரு காரணத்துக்காகவே அவங்க கொண்டு வரதெல்லாம் எதிர்க்கணும். இப்போ நான் வந்து என்ன என்ன பண்ணுவேன்னா, இன்னைக்கு வந்து ஆன்லைனில் ஃபில் பண்ணலான்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு ஆன்லைனில் என்னன்னா, இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம பேர் வந்து ஆதாரில் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சரண்ராஜ், உங்களுக்கு ஆதாரை பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா பேர் பின்னாடி வந்திருக்கும். நீங்கள் இங்கே ஓட்டர் ஐடியில் போய் பார்த்தீங்கன்னா வெறும் சரண்ராஜ் தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு ஓட்டர் ஐடியிலையும் ஆதார்லையும் பெயர் வித்தியாசம் இருக்குது. இந்த மாதிரி வித்தியாசமாக இருந்தால் நீங்கள் ஆன்லைன் பண்ண முடியாது.
நிச்சயமா.
நீங்கள் சரண்ராஜன் இருக்கும், உங்கள் அப்பா பேர் அந்த உறவினர் பேரில் உங்கள் அப்பா ஓட்டர் ஐடியில் உங்கள் அப்பா பேர் இருக்கும். ஆனால் ஆதாரில் என்ன பண்ணுவாங்க, அந்த பேரை ரெண்டையும் சேர்த்து போட்டிருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து எப்பிக்கை பார்க்கும்போது வெறும் சரண்ராஜன் தான் இருக்கும். இங்கே சரண்ராஜ் உங்கள் அப்பா பேர் பின்னாடி வரும். அப்போ இது ரெண்டும் பெயர் வித்தியாசம் இருக்கனால நீங்கள் ஆன்லைனில் பண்ண முடியாது. இது பெரிய பிரச்சனை. இது அரசியல் கட்சிகள் வந்து அரசாங்கத்துக்கூட பேசிட்டாங்க, அந்த ஓட்டர் ஐடியில் வந்து அவங்க அப்பா பேர் கீழே இருக்குது, ஆதார் வந்து இங்க பேருக்கு பின்னாடி இருக்குது, ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? அவங்கள அதை வந்து நீங்க கலந்து எடுத்து கொடுத்து அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்க ஆன்லைன்ல பண்ண சொன்னோன்னு இந்த அரசியல் கட்சிகள் போராட்டினாங்கன்னா கட்டாயமா வந்து அவங்க மக்களுக்காக ஏதோ அது வந்து மக்களுக்கு இந்த ஃபார்மை ஃபில் பண்றதுக்கு ஏதுவா பண்றாங்கிறத எடுத்துக்கலாம். சும்மா மோடா மூடியா வந்து நமக்கு வந்து இல்லை இல்லை இந்த எஸ்ஐஆர் வேண்டாம் எஸ்ஐஆர் வேண்டான்ட்டு இருந்தா அது எனக்கு ஏற்புடையது இல்லை. அப்போ இந்த இந்த ஆன்லைன்ல பண்றதுக்கு இந்த வாய்ப்புகள் கொடுக்கணும். அப்போ அதுலேயே வந்து இப்போ என்னன்னாக்கா, இப்போ அந்த ஃபார்ம் எயிட்டுன்றது உங்கள் பேரில் ஏதோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ சரண்ராஜுங்கிறது நீங்கள் வந்து எஸ்ஏஆர்ஏஎன் ஆர்ஏஜேன்னு அடிப்பீங்க. அதில் வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தில் தமிழில் சரண்ராஜன் ஓட்டர் ஐடியில் இருக்கும், உங்களுக்கு பேரில் வந்து அந்த எண்ணுங்கிறத விட்டுட்டாங்கன்னா ஆதாரில் சரண்ராஜனுங்கிறது எண்ணம் இருக்கும், இதில் வந்து எண்ணம் இருக்காது, பெயர் வித்தியாசம் வந்துடும், நீங்கள் பண்ண முடியாது. இது யார் பண்ண தப்பு?
நிச்சயம்.
இசிஐ பண்ண தப்பு. நீங்கள் சரண்ராஜன்னா எண் இல்லாமல் நீங்கள் எப்படி சரண்ராஜன், இல்லைன்னா சரராஜன் மாறிடும்.
ஆமா.
இது தப்பு பண்ணது யாரு? ஏற்கனவே நீங்கள் எலெக்ஷன் கமிஷனில்.
ஈஸியாக
அப்போ அந்த மாதிரி மிஸ்டேக் இருந்தாலும் ஆன்லைனில் நம்ம இப்போ பண்ண முடியாது. அப்போ இதுக்கெல்லாம் நீங்கள் அரசியல் கட்சிகள் ஒன்று சேர்ந்து பொதுமக்களுக்கு ஆன்லைனில் ஏதுவா சுலபமாக எப்படி வந்து அதை கம்ப்ளீட் பண்ணுறங்கிற இதுக்கு நீங்கள் போராட்டம் பண்ணீங்கன்னா பொதுமக்களும் எல்லாம் உங்கள் பின்னாடி வந்து நிற்பாங்க. ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐஆர் வந்துட்டா வாக்கு போயிடும், வாக்குரிமை போயிடும். எப்படி போயிடும்? எப்படி போயிடும் வாக்குரிமை? எந்த அடிப்படையில் வாக்குரிமை போயிடும் நீங்க பேசுகிறாங்க? அப்போ இத்தனை கட்சிகள் இருக்கீங்க, இவ்வளோ பிஎல்ஏஸ் இருக்கிறீங்க, இப்போ சீமானுக்கு வாக்குரிமை போயிடுமா?
போகாது.
ஸ்டாலின் ஐயாவுக்கு வாக்குரிமை போயிடுமா? உதயநிதி ஸ்டாலினுக்கு போயிடுமா? எடப்பாடிக்கு போயிடுமா? விஜய்க்கு போயிடுமா? யாருக்கு போயிடும் வாக்குரிமை? அப்போ இதெல்லாம் நீங்கள் போய் கண்காணிங்க. நீங்கள் கூட இருந்தால் அவங்க சரியாக பண்ணுறாங்களான்னு வேலை பாருங்க. அதனால தானே அரசியல் கட்சியை சார்ந்த பிஎல்ஏவும் வந்து இதில் இன்வால்வ் பண்ணுறாங்க.
அதுதானே சார் குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க. திமுக காரங்க வந்து வாண்டதா இன்வால்வ் ஆகுறாங்க அப்படின்றதே ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறது.
நீங்கள் போய் இன்வால்வ் ஆகுங்க, எந்த கட்சி வேணால் போகலாம். பி இப்போ திமுக காரங்க முன்னாடி போகிறாங்க,
இல்லை சார், திமுக அதிமுக வந்து அந்த கட்சி உறுப்பினர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்களால பயனடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்போ மற்ற கட்சிகள்ல அந்த மாதிரி இருப்பாங்களா சார்?
போங்க, இதை பயன்படுத்துங்கன்ற நான். இந்த எஸ்ஐஆர் இந்த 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 நிகழ்வை பயன்படுத்தினாச்சுக்கு போய் மக்களோட மக்களாக நில்லுங்க. அப்போ இன்னைக்கு எல்லா இடத்துலையும் அண்ணா திமுகவும் திமுகவும் போகுதுன்னா அவங்க இதுக்கு மெனக்கெட்டு அவங்க போய் அங்கே வேலை பார்க்குறாங்க. அப்போ கட்சிக்காரங்க போகிறவங்களுக்கு நீங்கள் செலவு கிளவெல்லாம் பண்ணணும். அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து அதை போய் செய்யணும். வாலண்டியர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணும்போது அரசியல் கட்சி சார்ந்த செலவு பண்ணுவாங்க, இசிஐயும் ஏதாவது அமௌண்ட் கொடுக்கணும் வாலண்டியர்ஸ்க்கு. அப்போ நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடியதில் வந்து மக்களுக்கு கடைசியில் நீங்கள் கட்சிக்காரங்களை விட்டுடுங்க, மக்களுக்கு இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணி வாக்குரிமையை வாங்கி கொடுக்க வேண்டியதில் அத்தனை கட்சிக்கும் பொறுப்பு இருக்குன்றேன் நான்.
நிச்சயமா.
அப்போ நீங்கள் அந்த பொறுப்பை தட்டி கழிச்சுட்டு இல்லை வாக்கு திருடிடுவாங்க வாக்கு திருடிடுவாங்கன்னா இது வெறும் பொய் குற்றச்சாட்டு, ஒரு நியாயமான குற்றச்சாட்டா எனக்கு படலை.
ஓகே சார், இதை தொடர்ந்து எஸ்ஐஆர் இந்த விவகாரம் வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, இதெல்லாம் முடிச்சிடலாம் சார். இதை தொடர்ந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இவ்வளோ நாட்கள் அந்த பெரியார் விசஸ் சீமான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஆரம்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்போ வந்தது. அதன் பின் கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க. இப்போ வந்து திருப்பி வந்து திராவிடர் கழகத்தை ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு சில பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு புத்தகம் ஒன்று வந்து வெளியிட்டிருக்காங்க. சீமான் எனும் இழிபிறவி அப்படின்ற மாதிரி தலைப்பில் வந்து அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இதற்கு முன்னாடி வந்து naam tamizhar வந்து இழிவுபடுத்தணும், அவங்க முன்னெடுப்புகள் எல்லாமே வந்து நாம் தமிழருக்கு ஆதரவாக தான் முடிஞ்சிருக்கு. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து தீக்காக்காரங்க பப்ளிஷ் பண்ணிருக்கேன்.
டிகே டிகே காரங்க.
ஓகே, இது வந்து ஒரு ரசிக்கக்கூடியது இல்லை. என்னன்னா இப்போ இன்றைக்கி சினிமாக்கோ மற்ற ஊடகங்களுக்கோ வந்து இன்றைக்கி சென்சார் இருக்குது. இன்றைக்கி சினிமாவில் வந்து ஜஸ்ட் லைக் that நீங்கள் ஒன்று பண்ணிட முடியாது. அந்த மாதிரி இன்றைக்கி மேல் வந்து இந்த பிரிண்ட் மீடியாவுக்கும் வந்து நீங்கள் இந்த மாதிரி டைட்டில் வைக்கிறதெல்லாம் வந்து, ஏன்னா இது வந்து ஒரு தனி மனித தாக்குதல் மாதிரி, சீமான் ஒரு இழிபிறவி, இல்லை வந்து இது பெரியார் ஒரு இழிபிறவி, இல்லை யார் வேணால் நீங்கள் எதுக்குமே நமக்கு ஏற்புடையது இல்லை. ஒரு ஒரு தத்துவத்தை குறை சொல்லிவாங்க, இல்லை வந்து ஒரு ஒரு பொதுவான ஒரு டைட்டில் வைங்க. ஒரு தனி மனித வந்து விமர்சனம் துதிப்பாடுறதோ இல்லை விமர்சனம் பண்ணுறதோ இல்லை வந்து அவதூறு பண்ணுற மாதிரியோ புத்தகங்கள் வர்றதில் எனக்கு ஏ ஏற்புடையது கிடையாது. அது
ஏன்னா எலெக்ஷன் டைம்ல இந்த மாதிரி வெளியிடுறாங்க. இது வந்து அவங்க நெகட்டிவ் ஷேட்ஸ் ஏற்படுத்தணுங்களா நாம் தமிழர் வச்சு?
இல்லை, நீங்கள் வந்து இன்னைக்கு அதுதான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கணும். இந்த மாதிரி விடுறாங்கன்னா அது நோக்கமாக இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு சீமானுக்கு ஓட்டு போடலாங்கிறீங்க, இந்த சீமான் இழிபிறவிங்கிற இந்த புக்கை வாங்கி படிச்சுட்டு சீமானை எவால்வேட் பண்ணி போடலாமா போட வேண்டாமான்னு யோசிக்க மாட்டாங்க. சீமான் ஒரு இழிபிறவி அப்படின்னு ஒரு புத்தகம் வாங்குறதுனாவே அதை யார் புதுசாக வாங்கி படிப்பாங்க?
நிச்சயம்
சீமானுடைய எதிர்நிலை மனநிலையில் யார் யார் இருக்காங்களோ அவங்க தான் படிக்க போகிறாங்க. அவங்க ஏற்கனவே சீமானுக்கு எதிர்த்து தான் வாக்களிச்சிட்டு இருக்க போகிறாங்க. அதனால் அந்த புத்தகம் விட்டு அதை படிக்கிறனால சீமானுக்கு வர வேண்டிய வாக்கு வந்து அப்படியே வராமல் போயிடுங்கிறது அது எந்த அளவுக்கு அவங்க அந்த அந்த எண்ணம் நிறைவேறுங்கிறது எனக்கு தெரியல. இப்போ இன்னொன்று, நீங்கள் இப்போ இப்போ எஸ்சி எஸ்டியினுடைய வாக்கு வங்கி இப்போ நம்ம ஏற்கனவே பல நேர்காணலில் பேசியிருக்கோம். விஜய் உள்ளார வரனால அந்த எஸ்சி எஸ்டி வாக்கு வங்கி, சிறுபான்மையினர் வாக்கு வங்கியை பெரிய அளவுக்கு திமுகவிலிருந்து விஜய் வந்து பிரிப்பாருங்கிறது என்னுடைய பார்வை.
நிச்சயமா
ஏன்னா அவருக்கு வந்து நாலு பக்கெட் இளைஞர்கள், மகளிர், சிறுபான்மையினர், எஸ்சி எஸ்டி விஜய்க்கு இருக்கக்கூடிய வாக்கு வங்கி. அப்போ இந்த நாலு பக்கெட் இன்னைக்கு பெருவாரியாக வச்சிருக்கக்கூடியது வந்து திமுக.
திமுக.
அப்போ அவர் விஜய் வாங்கக்கூடிய சதவீதத்தில் பெருவாரியான சதவீதம் திமுகவுடைய கோர் ஓட் பேங்க்லேருந்து வெளியே வரும். அப்போ இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாக்கு வங்கியாக இருக்கக்கூடிய அந்த எஸ்சி எஸ்டியினுடைய வாக்கு வங்கியும் சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கியாக இருக்கக்கூடிய திமுகவினுடைய வாக்கு வங்கியும் பெருவாரியாக வந்து அவங்க கை வைப்பாங்க. அப்போ இதுதான் வந்து இன்னைக்கு திமுகவுக்கு வந்து ஒரு காம்படிட்டிவ் எட்ஜ். அதிமுக கூட்டணி திமுக கூட்டணின்னு பார்க்கும்போது எந்த இடத்துல திமுக கூட்டணி வந்து அதிமுக கூட்டணி வந்து விட ஒரு எட்ஜ் அதிகமா இருக்காங்கன்னா இதுதான். அப்ப இதுக்கு வந்து இன்னைக்கு பெரிய பங்கம் வந்துருச்சு.
காம்படிஷன்
அப்ப இன்னைக்கு வந்து விசிகாவையும் நீங்க இந்த அளவுக்கு நிர்பந்திச்சு அவங்களை அசிங்கப்படுத்துறீங்க, கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. விஜய் வரும்போதும் அதை பார்க்கறாரு, இன்னைக்கு சீமானும் அதுக்கு உண்டான செயல்பாடுகள்லாம் எடுக்கிறாரு. அந்த மூன்று தலைவர்களுக்கு உண்டான பிறந்தநாள் விழாவை ஒன்னா கொண்டாடி அவங்கள வந்து இன்னைக்கு பட்டியல் இனத்தை சார்ந்தவங்களையும் கொண்டு போய் பொது தொகுதியில நிக்க வைக்கணும் போது நீங்க சமூக நீதி, சமத்துவம், பகுத்தறிவு பேசிக்கிட்டு நீங்க அந்த பட்டியல் இனத்தவர்களை நீங்க அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கும்போது மற்ற அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்களும் அவங்கள மாலை போட்டு வரவேற்றுட்டு இருக்கும்போது ஒரு சாமானிய வாக்காளர் நிர்வாகிகளை விட்டுருங்க. இன்னைக்கு ஐயா ரவிக்குமார் இருக்காருன்னா அவர் இங்கே தான் இருப்பாருன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு விசிகாக்கு வந்து நமக்காக வாக்களிக்கக்கூடிய வாக்காளன் எப்படி பார்ப்பான்?
அவங்களுக்கு எது பெட்டர் சாய்ஸ்?
நீங்க இந்த மாதிரி அசிங்கப்படுத்துறத யாரை அசிங்கப்படுத்துறீங்க? நீங்க திருமாவளவனா அசிங்கப்படுத்துறீங்க. வருங்கால முதல்வரேன்னு பேர வச்சா நீங்க தூக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்?
பொதுத்தளத்தில் அதை எப்படி பார்க்கும்போது தலித் முதல்வராக கூடாதான்ற மாதிரி தான் பார்க்க போதும்.
ஆ அப்ப இதே இந்த இதை பூராமே இவங்க தானே இதை வச்சிருக்காங்க. அப்ப இன்னைக்கு வந்து இவங்க சமூக நீதி காவலர்கள், சமூக நீதி, சமத்துவம், பெண் உரிமை, இப்போ இதுக்கு எல்லாமே இவங்க தான் ஹோல்சேல் ஏஜென்ட்னு சொன்னா வாக்களிக்கிறவங்க எப்படி ஏத்துவாங்க? நீங்க நிர்வாகிகளா இருக்கிறவங்க ஏதோ அவங்கவுங்களுடைய சுயநல லாபத்துக்காக நீங்க என்ன வேணா சொல்லிட்டு போவீங்க காலத்துக்கு தகுந்த மாதிரி. வாக்காளன் அப்படி பார்க்க மாட்டார்ல. அப்ப கட்டாயமா இந்த தடவை வந்து அந்த வாக்கு வங்கி வந்து பெரிய அளவுக்கு திமுகவுக்கு அந்த எஸ்சி எஸ்டி வாக்கு வங்கியும் பெரிய சேதாரம் ஏற்படும். விடுதலை சிறுத்தைகளுக்கும் அது ஒரு பெரிய பங்கமா தான் முடியும். அது
குறிப்பாக சார், இப்போ திமுக கூட்டணி இந்த மாதிரி இருக்கு. இந்த சமயத்தில் வந்து நீங்க சொன்ன அந்த ஒரு விஷயம், காங்கிரஸ் வந்து விஜயோட அலையன்ஸை வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதற்கு வாய்ப்பு இருக்கா? என்ன சாத்தியங்க சார் அது?
இல்லை, அதுக்கு வந்து இன்னைக்கு காங்கிரஸை வந்து நீங்க மீட்டுருவாக்கம் பண்ணணும் அப்படின்னாக்கா இப்போ எப்படிங்க?
இல்லை மறுபடியும் அதில் என்ன கேள்வினா, மறுபடியும் குதிரையில ஏறி சவாரி செய்கிற மாதிரி தானே சார்?
இல்லை, ஏன்னா இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து காங்கிரஸ் மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து நிற்கிறதுக்கு ரெடியாக நிற்கிறதுக்கு வரணும்னா வரணும். ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஏற்கனவே வந்து அந்த அதிகாரம், பலம் அதெல்லாம் ரொம்ப நீங்கள் வந்து என்ன சொல்ற ராஜா வீட்டு பிள்ளைகள் மாதிரி இருக்கும்போது திருப்பி வந்து ஸ்ட்ரீட்ஸ்ல இருந்து உங்கள் லைஃப் ஆரம்பிக்கணுங்கும் போது அவங்க பண்ண மாட்டாங்க.
சஃபஸ்டிகேட்டடா
அதோட ஸ்ட்ராட்டஜிங்கிறது ஒன்று இருக்குது, அது தப்பு கிடையாது. இப்போ இன்னைக்கு வந்து விஜய்க்கு வரும்போது விஜய்க்கும் வந்து ஒரு பெரிய பிடி பிடிமானம் தேவைப்படுது, காங்கிரஸுக்கும் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பிடிமானம் தேவைப்படுது. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடியதுல ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம ஏற்கனவே பேசினாதான் காங்கிரஸும் ஒரு வாய்ப்பு விஜய்க்கு, அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ரெண்டு வாய்ப்புகள் இருக்கு.
அண்ணா திமுக
ஆனால் நேச்சுரல் பார்ட்னர் இல்லை வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸை விரும்புவாங்க.
காங்கிரஸ் தான்
காங்கிரஸும் வந்து விஜயை வந்து விரும்புறதுக்கு வாய்ப்பு உண்டு. என்னன்னா எடுக்கணுங்கிறேன் நான்.
ரிஸ்க் எடுப்பாங்களா?
இப்போ கூட நீங்க ரிஸ்க், இப்போ ஏதாவது காங்கிரஸ் இழக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா?
இல்லை.
பீகார் மாதிரி இரநூத்தி நாற்பத்தி மூணு எம்பி எம்எல்ஏ சீட்டு இருக்கிற இடத்துலயே நீங்க அறுபத்தோரு சீட்ல நின்று நீங்க வெறும் ஆறு தான் ஜெயிக்கிறீங்க.
ஆறு
அதை விட நீங்க அது வந்து உங்களுக்கு ஹிந்தி மெயின் பெல்ட், அதை விட காங்கிரஸ்ல தமிழ்நாட்டுக்கு கம்மி தான். அப்படி இருக்கக்கூடிய இந்த மாநிலத்துல நீங்க திமுக கூட சேர்ந்து நீங்க பதினெட்டு எம்எல்ஏ வச்சிருக்கீங்க, என்ன பிரயோஜனம்னு கேட்கிறேன்.
இருபத்தஞ்சு தொகுதி நின்று பதினெட்டு எம்எல்ஏ. காங்கிரஸ்க்கு என்ன பிரயோஜனம்? அதனால மட்டும் கட்சியை வளர்த்துறதுக்கு என்ன பயன்பட்டு போச்சு? கட்சியை எந்த அளவுக்கு நீ காங்கிரஸ் வளர்த்தி இருக்குது, அதனால திருப்பி காங்கிரஸ்க்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு, காங்கிரஸ்காரர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு? இதை பூரா திருச்சி வேலுசாமி கேட்கிறாரு சேனல் சேனலா போய். அப்போ இன்னைக்கு நீங்க ஆட்டத்தை கலைச்சி இந்த பரோட்டா சொல்லி சொல்லுவார் பாருங்க, அந்த கோடெல்லாம் அழிங்க, முதல்ல இருந்து கோடு போடுங்கன்னு பாருங்க. அந்த மாதிரி காங்கிரஸ் முதல்ல இருந்து ஆடணும். அப்ப நீங்க திமுக கிட்டேயே இருக்கும்போது அந்த காங்கிரஸ் மேல இருக்கக்கூடிய பார்வை மக்கள்கிட்ட மாறாது. அப்போ உங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒரு புது பார்ட்னர் வேணும். அப்போ அந்த புது பார்ட்னர் இருக்கும்போது இன்னைக்கு வந்து உங்களுக்கு விஜய் அவர்கள் இருக்காரு. ஏன்னா சீமான் கிட்ட போனால் சீமானே சேர்த்திக்க மாட்டார். ஏன்னா அவங்க வந்து தமிழன துரோகின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ உங்களுக்கு ஒரு எலக்ட்ரல் பார்ட்னர் வேணுங்கும் போது விஜய் அவர்கள் இருக்காங்க. அப்போ வந்து ஒரு பிரதானமான வாய்ப்பு வந்து காங்கிரஸ்க்கு வந்து இன்னைக்கு விஜய் இருக்கு. இந்த வாய்ப்பையும் விட்டாங்கன்னா அப்போ என்ன மெசேஜ் சொல்லிடுவாங்கன்னா, திமுக விட்டா எங்களுக்கு வேற வதியே கிடையாதுங்கிறத நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னா திமுக உங்களை எப்படி நடத்துவாங்க?
நிச்சயமா. ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக நேரத்துக்கு நன்றி.
நன்றி சார். நன்றி.